To all, நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. இது எது எதுக்கு இருக்குது, இது எப்படி எதை எதை நம்ம வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆறறிவு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லி பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஓரறிவு எதுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரறிவுனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓரறிவு அப்படிங்கிறது உற்றறிதல் அப்படிங்கிறது, அதாவது தொட்டு உணரக்கூடியது, தொட்டா அது உணரும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. அது எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்லுக்கும் மரத்துக்கும் இருக்கும், அதாவது தாவரங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஈரறிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு அறிவு எதுக்கு இருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அது வந்து ஈரறிவுன்னா முதல்ல என்னன்னு பார்க்கலாம். உற்றறிதல், சுவைத்தல், அதாவது அதுக்கு டேஸ்ட் தெரியும், அதை உத்து பார்க்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கும். ஸோ இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டுக்கு தான், இரண்டு உயிரினங்களுக்கு தான் இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிப்பிக்கும் நத்தைக்கும் இருக்கு. ஸோ ஈரறிவு இந்த சிப்பிக்கும் நத்தைக்கும் தான் இருக்கும். அப்போ மூவறிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, மூ அறிவுனா என்னன்னு முதல்ல பார்க்கலாம். மூ அறிவுங்கிறது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல். இந்த மூணுக்கும் மூணு தான் வந்து மூவறிவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணுக்கும் எதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரையானுக்கும் எறும்புக்கும் தான் இருக்கு இந்த மூவறிவு. அப்போ நம்ம கரையான், எறும்பு அப்படிங்கிறதுவோ இல்லை இந்த சிப்பி, நத்தை, புல், மரம், இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து எல்லாமே நம்ம தான் மனிதனுக்கு தான் ஆறு அறிவு, மிச்சம் எல்லாம் ஐந்தறிவு அப்படின்னா நம்ம புத்தம் பொதுவாக சொல்ல முடியாது. ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்கு. அப்போ மூவறிவு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா கரையான், எறும்பு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு அறிவு பார்க்கலாம். நாலு அறிவு எது எதுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னா உற்றறிதல், சுவைத்தல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா நுகர்தல், இதை வந்து அது மாதிரி காணல், இதெல்லாமே நாலு அறிவுல வருது. அப்ப இது எதுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்டுக்கும் தும்பிக்கும் இருக்கான். இந்த நாலு அறிவு வந்து இந்த இரண்டுக்கும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இதை சார்ந்த சில உயிரினங்கள் இருக்கலாம், ஆனா வகைப்படுத்தக்கூடியது இந்த இரண்டை தான் வகைப்படுத்துறாங்க. ஸோ ஐந்தறிவு எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு முன்னால இந்த ஐந்தறிவுனா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐந்தறிவு அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கக்கூடிய அறிவு, ரெண்டாவது வந்து நமக்கு கேட்கக்கூடிய அறிவு, அதுக்கப்புறம் தொடக்கூடிய அறிவு, அதுக்கப்புறம் நுகரக்கூடிய அறிவு, அதுக்கப்புறம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ருசிக்கக்கூடிய அறிவு. இந்த ஐந்து அறிவும் சேர்ந்து எதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும், பறவை இனங்களுக்கு ஃபுல்லாகவும் இருக்கு, விலங்குகளுக்கும் இந்த ஐந்தறிவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ இது ஓகே. அடுத்து ஆறாவது அறிவு, ஆறாவது அறிவு யாருக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆறாவது அறிவுன்னு சொல்லும்போது ஐந்தறிவை தாண்டி ஆறாவது அறிவுல ஒண்ணு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அறிவை தான் வகைப்படுத்துறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மொதல் ஐந்தறிவை பார்க்கலாம். ஆறாவது அறிவுல மொதல் ஐந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஆறாவது அறிவா எதை சொல்றாங்க அப்படின்னா பகுத்தறிவை சொல்றாங்க. ஸோ இந்த ஆறு அறிவும் சேர்ந்து தான் மனிதனுக்கு கொடுத்துருக்காங்க. பகுத்தறிதல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். அது ஏன் அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கக்கூடியது நல்லதா கெட்டதா, இது சரியா தவறா அப்படின்னு நம்ம பகுத்து ஆராயக்கூடிய தன்மை மனிதனுக்கு மட்டும்தான் அந்த தன்மை இருக்கு. ஸோ அதனால தான் அந்த பகுத்தறிதலை மனிதனுக்கும் சேர்த்து கொடுத்து ஆறு அறிவு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி நம்ம ஓரறிவு பார்த்துருக்கோம், ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு. இவ்வளவுதான் இதை இப்படிதான் இதை வகைப்படுத்தியிருக்காங்க. உயிரினங்கள்ல வந்து அறிவு இருக்கக்கூடிய அதனுடைய தன்மையை பொறுத்து இந்த அறிவை வந்து வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. மீண்டும் இதே மாதிரியான தகவலோடு அடுத்த பதிவில். நன்றி.